Hello friends and family அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இது வந்து இந்த அரிசி குதிரைவாலி அரிசிங்கிற சிறுதானிய வகையில் இதுவும் ஒன்று. இந்த அரிசி வந்து நம்ம வந்து சர்க்கரை நோய் உள்ளவங்க, பிபி சுகர் இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க வந்து இதை டெய்லியும் ஒரு வேளை காலையில் எடுத்துக்கிட்டால் நல்லது. அரிசிக்கு அரிசி சாப்பாட்டுக்கு பதில் இது நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளவு நல்லது. இது வந்து இது பச்சை அரிசி கிடையாது. இது வந்து நம்ம சாப்பாட்டில் புழுங்கல் அரிசி செய்கிற மாதிரி மாதிரிக்கே அதை அவிச்சு பதப்படுத்தப்பட்டு உள்ளது. இது வந்து நம்ம கஞ்சாவும் வச்சு சாப்பிடலாம், சாதமாகவும் வடித்து சாப்பிடலாம். நான் வந்து இப்போ வந்து கஞ்சா வச்சு சாப்பிட போகிறேன். இதெல்லாம் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து இதைத்தான் சாப்பிட்டாங்க. தாத்தா பாட்டிங்கெல்லாம் இதை சாப்பிட்டதுனால அவங்க நோய் நொடி இல்லாமல் ரொம்ப காலத்துக்கு வாழ்ந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பிபி சுகர் இதெல்லாம் இருந்தது கிடையாது. இப்போ உள்ள ஜென்ரேஷனில் எல்லாத்துக்குமே சின்ன பிள்ளைங்க வரைக்கும் வருது, சுகர் ப்ரெஷருங்கிறது இருக்குது. அதனால் இதை வந்து பயன்படுத்துங்க. உங்களுக்கும் கிடச்சிச்சின்னா, யாரெல்லாம் பிபி சுகர் பேஷண்ட்டாக இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இது வந்து உபயோகமாகும். இது வந்து பயன்படுத்தி நீங்களும் பயன்பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதை நான் நல்லா இந்த வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இது கஞ்சி வைக்க போகிறேன். நம்ம ஊர்லலாம் வந்து பச்சையாக தான் கிடைக்கிது. ஆனால் இது வந்து நல்லா நம்ம புழுங்கல் அரிசி மாதிரி அவிச்சு போட்டு காய வச்சு நமக்கு பதப்படுத்தி கொடுத்துருக்காங்க. இது எல்லோரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.